அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய மனிதர் வாழ்ந்த இடம் இது. இது வந்து எங்கே இருக்குன்னா வந்து திட்டக்குடியில் இருக்குது, கடலூர் மாவட்டத்தில். புலவர் கு கலியபெருமாள் அவர்களோட வாழ்ந்த இடம் இது. இப்போ விடுதலை 2 படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓட்டிகிட்டு இருக்கு இல்லையா, அதோட கதாநாயகன் தோழர் கு கலியபெருமாள் வாழ்ந்த இடம் தான் இது. இப்போ இன்றைய தலைமுறைக்கு இந்த இடத்தோட ஒரு மாமனிதர் வாழ்ந்த, ஒரு புரட்சிகரமான மனிதர் வாழ்ந்த இடம் மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவரோட இடத்தை பார்க்கணும் என்பதற்காகவே நம்ம மரங்களின் புகழ் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலம் நம்ம தோழர்களோட இன்னைக்கு இடத்துக்கு வந்து அவரோட நினைவு இடத்துக்கு போகிறதுக்காக வந்தோம். அந்த வகையில் இந்த கிராமங்களில் அவரோட வீடை பார்த்துருப்ப எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் நிறைய புரட்சியாளர்களை உருவாக்கிய, நிறைய வந்து களப்பயணங்களில் ஈடுபட்ட ஒரு தோழர். அவரோட வீட்டை பார்க்கறது என்பதற்காகவே இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். மிகப்பெரிய விவசாயிகளுக்காகவும் மற்ற வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் நிறைய புரட்சிகளில் ஈடுபட்ட ஒரு மிகப்பெரிய மாமனிதர் வாழ்ந்த இடம் இது. இதை ஆவணப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் அவர்களுடைய சார்ந்த மக்களை சந்திப்பதற்காகவும் சவுந்திர சோழபுரம் என்று சொல்லக்கூடிய அவரோட சொந்த கிராமத்தில் கடலூர் மாவட்டத்தில் திட்டக்குடி அருகில் இந்த பெண்ணாடத்தில் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். தொடர்ந்து சந்திப்போம். அவர் அடுத்ததாக அவரோட நினைவிடத்தில் நம்மளோட அடுத்த நிகழ்வை தொடங்குவோம். நன்றி, வணக்கம்.